எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நாளாச்சு யூடியூப்ல சமையல் வீடியோக்குள்ள வந்து. இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிறதுனால நாங்க சமைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கோம். என்ன சமைக்க போறோம்னு பாத்தீங்கன்னா செட்டிநாட்டு மட்டன் கிரேவி தான் செய்ய போறேன். ஒன்றரை கிலோ மட்டன்னா செம்மையா சாப்பிடுவேன். அதனால ஒன்றரை கிலோ மாமா வாங்கிட்டு வந்திருக்காரு. இது எப்படி செய்யறது அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம், சரியா? இங்க பாருங்க, ஒன்றரை கிலோ மட்டனுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் நிறைய போட்டுக்கணும். அப்புறம் ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் நானே அரைச்சேன். காலையில இருந்து உட்காந்து பூண்டெல்லாம் உரிச்சு இஞ்சியெல்லாம் சீவி,
அடி பாவி.
இல்ல என் வீட்டுக்காரர் தான் அதெல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அவர் தான் வந்து பூண்டெல்லாம் உரிச்சு அரைச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு நம்ம மசாலா வந்து நம்ம வறுத்து தான் அரைக்கணும். அதனாலதான் இதெல்லாம் வச்சிருக்கேன். வரமிளகா ஒரு பத்து வரமிளகா வச்சிருக்கேன். மிளகு, சீரகம், சோம்பு, மல்லி. மட்டனை நல்லா அலசியாச்சு. இப்ப நம்ம குக்கர்ல போட்டு வேக வச்சிடலாம். நம்ம வந்து மட்டனை இப்ப வேக வைக்க போறோம். தண்ணி ஊத்தணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் மஞ்சள் தூள் போடுறோம். அப்புறம் என்ன பண்ணணும்னா லைட்டா உப்பு போடணும். உப்பு சேர்க்கணும். நம்ம கொஞ்சம் அப்படி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். அவ்வளவுதாங்க, அடுப்ப பத்த வச்சிடலாம். இப்போ நம்ம செட்டிநாட்டு கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ண போறோம். நம்ம போட்டு வறுக்க போறோங்க. வாசம் செம்மையா இருக்கு பாத்தீங்களா? நமக்கு வந்து தெரியும் வறுக்கையிலே வந்து இதோட அப்படியே கம்ம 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 கம்மன்னு வாசம் வரும். நீங்க வந்து வறுக்கிறத வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க. அப்புறம் வந்து குழம்பு டேஸ்டே மாறி போயிடும், அந்த கிரேவியோட டேஸ்ட். அதனால பதமா கருக விடாம வறுத்துக்கோங்க. சிம்ல வச்சு கூட வறுத்துக்கோங்க. புதுசா யாராவது சமைச்சீங்கன்னாக்கா சிம்ல வச்சே வறுத்துக்கோங்க, அதான் ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ண போறோம். நான் வந்து சொல்லியிருக்கேன்ல, வெங்காயம் வந்து அரைச்சுதான் போடுவேன். என் பசங்க, என் சின்ன பையன்லாம் ஒண்ணு ஒன்னா உட்காந்து பொறுக்குவாங்க. அதனால அரைச்சு தான் போடுவேன். நம்ம வந்து தக்காளி எல்லாம் வெட்டி எல்லாம் ரெடி பண்றோம். நான் வந்து கடல் எண்ணெய் தான் ஊத்துறேன். நீங்க வந்து உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ அதை ஊத்திக்கோங்க. இப்ப நம்ம அரைச்சு வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
பச்சை மிளகாய் போட்டாச்சுங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, பட்டை ஏலக்காய் பொடி வந்து அரைச்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் நிறைய வீடியோல. நம்ம வந்து உருளைக்கிழங்குக்கோ மட்டனுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய் இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சு வச்சுக்கணும். எனக்கு காலி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் அரைப்பேன். தக்காளி போட்டிருக்கோம், இது நல்லா வதங்கட்டும். இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்கிறதெல்லாம் அரைக்க போறோம். தக்காளி வதங்குறதுக்குள்ள இதை ரெடி பண்ணிடலாம். பாத்தீங்களா, மட்டன் சமைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான் நமக்கு. ஊர்ல எல்லாம் எங்க அம்மா எல்லாம் முன்னாடிலாம் குக்கர் வரவும் அதை வேக வச்சு சீக்கிரம் எடுத்துடுறோம். எங்க அம்மா எல்லாம் அவ்வளோ நேரம் வேக வைப்பாங்க. கறி வேகணும்னு கொட்டாங்குச்சி இருக்கு, அதெல்லாம் போட்டு வேக வைப்பாங்க. ஆனா அது வேற மாதிரி டேஸ்டா இருக்கும், நம்ம சமைக்கிறதும் டேஸ்டா தான் இருக்கும். பாருங்க, நமக்கு இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்ப நம்ம அந்த மசாலாவை அதிலே சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நம்ம அப்படியே எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறம் அவ்வளவுதான் முடிஞ்சது முக்காவாசி நமக்கு. நான் உப்பு போடல இன்னும், லைட்டா உப்பு மட்டும் போட்டுக்கிறேங்க. உப்பு போடல பார்த்து போடுங்க, ஏன்னா நம்ம ஏற்கனவே கறி வேக வைக்கிற உப்பு போட்டிருக்கோம். லைட்டா போட்டுட்டு இந்த மசாலா அப்படி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கலர் தேவைன்னா காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்க, இது நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டோம். இப்ப வந்து கறியை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வெந்திருக்கு. இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, தண்ணியை மட்டும் அதுல ஊத்தி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம். அப்புறமா நம்ம வந்து கறியை போடலாம். ஏன் தண்ணியை கொஞ்ச நேரம் கொதிக்க விடுறோம்னா, நம்ம வந்து கிரேவி தான் பண்ண போறோம். அதனால தண்ணி அதிகமா வேணாம்ல கிரேவிக்கு, ஏன்னா ஏற்கனவே மட்டன் வெந்திருக்குல்ல. அதனால கிரேவி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து மட்டனை போட்டுக்கலாம். இதுல வந்து தேங்காய் வேணா தேங்காவும் ஊத்திக்கலாங்க. கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா உங்களுக்கு வந்து தேங்காவும் கொஞ்சம் கசகசாவும் கரைக்கி. வெளியில இருந்துட்டு நான் சமைக்கிறத வந்து இவர் பாத்துட்டு இருக்காரு. என்னடி என்ன பாக்குறீங்கம்மா? ஓடிட்டா. நம்ம உப்பு டேஸ்ட் பாத்துக்கலாம். செம்ம டேஸ்ட். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. ஏன் நம்ம வெங்காயம்லாம் அரைச்சு போடுறோம்னா நமக்கு கிரேவியும் நல்லா கெட்டியா கிடைக்கும். இப்ப நம்ம மட்டனை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கணும், அவ்வளவுதான்.
ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சோம்னா நமக்கு சூப்பரான கிரேவி கிடைச்சிருங்க. சமைச்சு முடிச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்துட்டு அப்படி சாப்பிடலாம்.
Ten minutes later.
அவ்வளவுதாங்க. கொத்தமல்லி தழை வெட்டியாச்சுனாவே நமக்கு சமையல் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்ப நம்ம கொத்தமல்லி தழை போட்டு முடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. இப்ப நம்ம அடுப்ப ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் சாப்பாடு போட்டுக்கலாம். இதே நம்மளே சமைச்சு, ஆனா யாராவது சமைச்சு கொடுத்தா டேஸ்டா இருக்கும். ஆனா எனக்கு நான் சமைச்சு சாப்பிடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாமா இங்க வா, ஏ இங்க வா, கை கழுவிட்டு வரியா? உன்னைய சாப்பிட சொல்ல, எனக்கு மட்டும் தான் சாப்பாடு. சாப்பிட போறேன். இப்ப நான் சாப்பிட போறேன். சாப்பிடையில பேசக்கூடாது சரியா? ம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. செம்ம செம்ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம லோட்டஸ் கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்திருங்க. பாய்.